இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SK டுவெண்ட்டி த்ரீ இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ சென்னையில் விஐடி யூனிவர்சிட்டியில் தான் பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த படத்தோட ஹீரோயின் ருக்மணி வசந்த். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு ஒரு ஹீரோயினும் இருக்காங்களாம். அந்த ஹீரோயினுக்கான தேடல் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டருக்காக சார்பேட்டா பரம்பரையில் டான்சிங் ரோஸ் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருப்பார். ரொம்ப அழகாக இருக்கும். அவர் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறதுக்கான டாக்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் நடுவில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. மீண்டும் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் ஏகே சிக்ஸ்டி த்ரீ இந்த டிலேனால அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அந்த படத்துடைய ஷூட்டிங்கை மே மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டீம் மெம்பர்ஸ் முழுக்க முழுக்க அந்த படத்துக்கான லொக்கேஷன் ஹண்ட்டில் பயங்கர விறுவிறுப்பாக இருக்காங்களாம். அதை தாண்டி விடாமுயற்சியோடைய மொத்த ஷூட்டிங்குமே ஏப்ரல் மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், தனுஷ் அவர்கள் வந்து இளையராஜா அவர்களுடைய பயோபிக்கில் நடிக்க போகிறாருன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அந்த படத்துடைய டேரக்டரை யார் இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா அருண் மாதேஸ்வரன் தான் இருக்க போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் மாரி செல்வராஜ். மனத்தி கணேசனுடைய வாழ்க்கை வரலாறை மாரி செல்வராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண போகிறான்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் ஹீரோவாக நடிக்க போகிறது துருவிக்ரம் தான் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம கிடச்சிருக்க அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயினா அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்ஸில் இருக்காங்களாம். இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை மார்ச் பதினஞ்சாம் தேதியிலேருந்து தூத்துக்குடியில் ஸ்டார்ட் பண்ணலான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள். இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங் டேட்ஸ் வந்து எழுபதுலேருந்து எண்பது நாள் போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஜெயம் ரவியுடைய முப்பத்தி ஐந்தாவது படம். இந்த படத்துடைய டைரக்டர் கார்த்திக் தங்கவேல். இதுக்கு முன்னாடி கார்த்திக் தங்கவேல் ஜெயம் ரவி அவர்கள் வச்சு அடங்கமறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்திருந்தாரு. மீண்டும் இந்த காம்பினேஷன் சேர்றதுனால ஷோர் ஷார்ட்டாக இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும் அப்படின்ற டாக்ஸ் இப்போவே இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்குது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அடுத்து அவங்க ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க. அந்த படத்தோட ஹீரோவாக சித்தார்த்தை லாக் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்துக்கும் மியூசிக் டைரக்டராக ஏஆர் ரஹ்மான் கிட்ட தான் டாக்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இன்னும் இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை லாக் பண்ணலையா, அதுவும் டாக்ஸில் தான் இருக்குது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் டாடா படத்துடைய டைரக்டர் கணேஷ் பாபு ரீசெண்ட் டைம்ஸில் சிவகார்த்திகேயன் அவர்களை மீட் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட கதை சொல்லியிருக்காரு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. பட் அவருடைய அடுத்த படமாக யாருக்கு இருக்க போகுதுன்னா லைக்காவுடைய ப்ரொடக்ஷனில் ஜீவா அவர்களுக்கு தான் ஒரு கதை சொல்லியிருக்காராம். அதுதான் அவருடைய அடுத்த படமாக இருக்க போதான். அதுக்கப்புறமா தான் சிவகார்த்திகேயன் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தனுஷ் அவர்களுடைய ஐம்பத்தி ரெண்டாவது படம் எஸ் எச் வினோத்துடைய டேரக்ஷன் தான் இந்த படம் அமைய போகுதுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஏப்ரல் மாதம் மிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ஸ்டூடியோ கிரீன் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. இப்போ அவங்க ஹிந்திலையும் கால் பதிக்க போகிறாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நம்ம பா ரஞ்சித் அவர்களை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை பிளான் பண்ணியிருக்காங்களாம். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராஜெக்டை டேரக்ட் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து தலை படத்துடைய டேரக்டர் கிருஷ்ணா அவர்களை வச்சு தான் ஒரு ப்ராஜெக்டை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோவாக அஜய் தேவ்கன் தான் இருக்க போகிறான்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், எஸ்ஜே சூர்யா அவர்கள் அவருடைய டைரக்ஷனில் அவர் நடிக்க ஒரு திரைப்படத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பயங்கர த்ரில்லர் ஸ்டோரி. அது மட்டும் இல்லாமல் நிறைய கொலைகள் காட்சிகள்லாம் இந்த படத்தில் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமாக ஒரு கார் இடம்பெறுது. அந்த காரை இந்த படத்துக்காகவே எஸ்ஜே சூர்யா அவர்கள் வாங்கியிருக்காருன்ற நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த படத்தோட ஹீரோயினை இப்போ வரைக்கும் லாக் பண்ணாமல் இருந்தார் எஸ்ஜே சூர்யா அவர்கள். இப்போ என்ன டாக்ஸ் போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, பிரியா பவானி சங்கர் இந்த படத்தோட ஹீரோயினாக நடிக்கலாம்ன்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருக்கான். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தக் லைஃப். இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. பதினஞ்சு நாள் ஒரு ஷெட்யூல் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஷெட்யூலில் கமல்ஹாசன் அவர்கள், ஜெயம் ரவி அவர்களுடைய போர்ஷன்ஸ்லாம் ஷூட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஸ்பை த்ரில்லர் கதையாக தான் இருக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த படத்துடைய டேரக்டராக திருவிக்ரம் தான் லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய மியூசிக்கை தமன் தான் பண்ண போகிறாரு. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் டிவிவி என்டர்டெயின்மெண்ட்ஸ். இந்த படத்துடைய அஃபீஷியல் அப்டேட் மே மாதம் வரப்போகுது அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம். இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் தான் ஷூட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங்கில் மார்ச்லேருந்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த ஷெட்யூலை ஜாயின் பண்ணிக்க போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த ஷெட்யூல் முடிஞ்சிருச்சுன்னா ஓவரால் படமே முடிய போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.